அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அம் பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். நேற்றைய தினத்திலே ஆண்டவர் சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொன்னார். இன்று கவலைப்படாதிருங்கள் என்கிற ஒரு முக்கியமான வார்த்தையை, ஆலோசனையை உங்களுக்கு கட்டளையிடுகிறார். கவலைப்படுவதினால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் ஏற்பட போவதில்லை. மாறாக கவலைப்படுவதினால் நம்முடைய சிந்தையும் கெட்டுப்போகும், சரீரமும் கெட்டுப்போகும். நாம் எல்லா விதத்திலும் நன்மையை பெற வேண்டிய வழிகளையெல்லாம் மறந்து அமர்ந்து விடுவோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சங்கீத புத்தகத்திலே வாசிக்கிறோம். கவலைப்படுகிற சூழ்நிலை ஏற்படுகிறதா? ஏதோ ஒரு காரியம் உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறதா? அந்த கலக்கத்தினால் உருவான கவலை உங்கள் இருதயத்தை விட்டு அகல மறுக்கிறதா? இந்த காலை வேளையில ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? அதை குறித்து கவலைப்படாதிருங்கள். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பிலிப்பியர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். ஆம், எல்லா காரியத்தையும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். கவலைப்படுகிற சூழ்நிலைகளை அவர் பார்த்து கொள்ளுவார். இன்னொன்று தெரியுமா? நாம் கவலைப்படுவதனால் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. அதற்கு மாறாக ஆண்டவர் பேரில் நம்பிக்கை வைத்து நம்முடைய காரியங்களை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து விட்டால் நம்மை விசாரிக்கிற தேவன் எப்படியாகிலும் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுவித்து ஒரு பாதுகாப்பான நன்மையான பாதையிலே நம்மை நடத்த அவர் போதுமானவர். எனக்கு அன்பானவர்களே, சிலர் கடந்து போன காரியங்களை குறித்தே கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். சில மாதங்களுக்கு முன்பதாக நடந்தது, சில வருடங்களுக்கு முன்பதாக நடந்தது என்று சொல்லி கடந்து போன துன்பமான துயரமான காரியங்களை நினைத்து கலங்கி கொண்டிருப்பார்கள், கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். சிலரோ எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாது, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியாது, என்னுடைய எதிர்காலம் இருளாய் இருக்கிறது போல காணப்படுகிறது, இது எப்படி ஆகும் என்று எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த ரெண்டு கவலைகளுமே நமக்கு ஒரு பலனையும் கொடுக்க போவதில்லை. கடந்த கால கவலை நம்மை கலங்க பண்ணி கொண்டிருக்கும், எதிர்கால கவலை நம்மை பயமுறுத்தி கொண்டிருக்கும். இவ்வளவுதானே தவிர வேறொன்றையும் அது செய்யாது. மாறாக உங்களை விசாரிக்கிற தேவனுடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே. எதை குறித்தும் கவலைப்படாமல் ஆண்டவர் பாதத்திலே வைத்து விடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். மற்றவைகளெல்லாம் அவர் நமக்கு கூட கொடுத்து எல்லாவற்றிலும் ஒரு நன்மையான பாதையை உங்களுக்கு காட்டுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கவலைக்கு விடை கொடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரின் பாதையை களிப்பாக மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கவலைப்படாதிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் எல்லாவற்றையும் உமக்கு உம்முடைய பாதத்திலே வைத்துவிட்டு எங்களை விசாரிக்கிற தேவனாயிருக்கிற உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக சென்று எல்லா காரியத்தையும் அவர்களுக்கு செவ்வையாக்கி தருவீராக. கவலைகளெல்லாம் கடந்து போய், கண்ணீரின் பாதையெல்லாம் கடந்து போய் களிப்பான ஒரு நாளை காண உம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். ஆமேன்.